அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கரா லேண்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நான் பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் டு தாராபுரம் மெயின் ரோட்டில் தாசரவட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கராங்க. ஆறு ஏக்கராக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு டு எட்நூறு அடி வருங்க. நல்லா கட் ரோடு தார் ரோடு பேஸில் சமசதுரமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு, தனி சப்புங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. உங்களுக்கு கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து அஞ்சாவது ப்ராப்பர்ட்டி இந்த லேண்டு வந்துருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்பு, மல்பரி, விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவிலேயும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி எல்லாம் இருக்குதுங்க. ஒரு பனியன் ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்கு, ஸ்கூலு எல்லாமே ரொம்ப நியரஸ்ட்டாகவே இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை வாங்கி தோப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதுக்கு பார்த்தாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ரீசேல் பர்பஸுக்கும் ஆகுங்க. இது வந்து மல்டி பர்பஸ் லேண்டுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம்ங்க. நம்ம காட்டொட்டியே பிஏபி வாய்க்காலும் போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமிங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.